வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. நேற்றைய நாளில் விஜய் தனது கொடியை ஏற்றி சாம்பிள் பார்த்திருக்கின்றார். கொடியை வெளியிடுவதற்கு தயாராகிவிட்டார். அரசியலுக்குள் நுழைந்து விட்டார் என்று தான் சொல்ல முடியும். ரஜினியைப் போல் ரசிகர்களை ஏமாற்றியதில்லை. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே என்ன நடக்கப் போகின்றது, இவர் யாருடன் சேரப்போகின்றார் அல்லது தனித்து நின்று போட்டியிடப் போகிறாரா என்றது எல்லாம் இனி வருகின்ற நாட்களிலே தெரிய வரும். ஆனால் இவருடைய வருகை நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கோ அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கோ பாதிப்பை நிச்சயமாக உருவாக்கும் என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் இவருடைய வருகையினால் இதர சின்ன கட்சிகள் பாதிக்கப்படும் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இவர் மூன்றாவது அணியை தனது தலைமையிலே அமைப்பாரா என்று கேட்டால் அதற்கும் சாத்தியக்கூறுகள் மிகவும் மிகவும் கடினமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர் அரசியலுக்கு புதுசு, இவரோடு சேர மற்ற கட்சிகள் சம்மதிப்பார்களா, இவரை தலைமைத்துவமாக ஏற்றுக்கொள்வார்களா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. எது என்னவாக இருந்தாலும் விஜயின் வருகை மக்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அவருடைய ரசிகர்கள் மிகவும் குதூகலத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய மகாநாட்டுக்கு இடம் கொடுக்காமல் இப்பொழுது ஏதோ ஒரு இடத்தை செலக்ட் பண்ணியிருக்கிறார்கள். அதுவும் 100% கன்ஃபார்மாக சரிவரவில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் இந்த மகாநாட்டை இவர் நடத்திவிட்டார் என்று சொன்னால் இவருடைய அரசியல் ஸ்டாம்ப் குத்தப்பட்டுவிடும். இதன் மூலமாக தமிழக அரசியலிலே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது எழுச்சி ஒன்றை பார்க்க முடியும். 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே கடுமையான போட்டி திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் பாஜகவை சேர்ந்த மூன்றாவது அணிக்கும், நான்காவது அணி சீமான், ஐந்தாவது அணி விஜயாக இருப்பார்கள். ஆனால் இந்த சீமானும் விஜயும் எடுக்கப் போகின்ற திடமான முடிவு தமிழக அரசியலில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் இருவரும் என்ன மாதிரியான முடிவை எடுப்பார்கள், யாரோடு கூட்டணி அமைப்பார்கள் என்று தெரிய தமிழக மக்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். சீமான் இவ்வளவு காலமும் தனிமையாக நின்று அவர் பெற்ற வாக்குகள் 12.5% மேலாக அவருடைய 18%, சாரி மன்னிச்சு கொள்ளுங்கள், 18 மேலாக அவருடைய வாக்குகள் சென்றதாக இல்லை. இதற்கு மேல் போவதற்கு சாத்தியக்கூறுகளும் இல்லை என்றுதான் கூற முடியும். ஆனால் இவரோடு நிற்கின்ற இளைஞர்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவிக்கொண்டு இதே நிலைமையை வைத்துக்கொண்டு தொடர்ந்து இருப்பார்களா என்று கேட்டீர்கள் என்றால் அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது.
சீமானின் கதை ஓரளவிற்குத்தான் எடுபடும். இனி தொடர்ந்து எடுபடுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். விஜய் இன்னும் பேசத் தொடங்கவில்லை. இனி பேசத் தொடங்கினால் எப்படி இருக்கப் போகின்றது? ரசிகர்கள் அதை ரசிக்கப் போகிறார்களா அல்ல தமிழக மக்கள் அதை ரசிக்கப் போகிறார்களா என்று தெரியாது. ஆனால் அரசியலில் இனி எப்படி பேசப் போகிறார் என்று பேசத் தொடங்கினால் தான் தெரியும். அரசியல் சினிமா போல் அல்ல. ஆனால் சினிமாக்காரர்கள் வந்து வெற்றி அடைந்தது அரசியலில் தான். அது உண்மையான விடயம். பலர் தோற்றும் இருக்கிறார்கள். எந்த வரிசையிலே விஜய் போகப் போகிறார் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். <clears throat> Anyway, ஏதுவாக இருந்தாலும் தமிழகம் விழிப்போடு பார்த்து கொண்டிருக்கின்றது விஜயின் வருகையை. விஜய் ஒன்றுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தால், சீமானும் சேர்ந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியில் ஒரு அணி ஏற்பட்டால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம். ஆனால் இல்லாவிட்டால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கடினமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி அணிகள் மிகவும் ஒற்றுமையாக செழிப்பாகவும் தங்களுக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடும் இருக்கின்றது. இன்றைக்கு பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிராக எந்த அறிக்கையும் விடாத அந்த கூட்டணி கட்சிகள் இனி அங்கிருந்து கிளம்புவார்கள் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. இதையொட்டி மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றுக்காரர்களோடு இருந்து ஏமாற்ற பார்க்கிறார்கள் இந்த கூட்டணி கட்சிகள் கூட. இந்த சிறுபான்மை இனத்தவரின் வாக்குகளை கூட பறித்து ஏமாற்றிவிட பார்க்கிறார்கள் இவர்கள். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பவும் தன்னுடைய வேலையை தான் செய்யும். தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் மாற்றக்கூடிய கட்சி என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. விஜயின் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி எது என்னவாக இருந்தாலும் விஜய் அரசியலுக்கு வந்தது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. நன்றி, வணக்கம்.